Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு ரெசிபி உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த ரெசிபி சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், ஏன் வெறுமையே சாப்பிட்லாம். பாரம்பரியமான ஒரு ரெசிபி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா பைத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும், ஒரு கப் பைத்தம் பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு குக்கரில் நம்ம வந்து மஞ்சள் பொடி, பெருங்காயம் போட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரில் வந்து சாதாரணமாக நம்ம வேக வைக்கிற மாதிரியே வேக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டீம் போட வேண்டாம். இது வந்து சொரக்காய் ஃப்ரெண்ட்ஸ். சொரக்காயில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீர்க்காய் உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தெல்லாம் குறைச்சிரும். கண்டிப்பாக டெய்லி சாப்பாட்டில் ஒரு நீர்க்காய் நமக்கு வேணும். அதனால் சொரக்காய் வந்து வாரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாவது எடுத்துக்கோங்க. இந்த சொரக்காவை நறுக்கிட்டு முதல்ல தோல் சீவிடுங்க. தோல் வந்து ரஃப்பாக இருக்கும். அந்த பீலரை வச்சு தோலை நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விதை. இந்த சொர விதை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஜூஸாக போட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சட்னி அரைக்கலாம், தொகையல் அரைக்கலாம். சூப்பராக இருக்கும். அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இதை நம்ம பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். அந்த பைத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள் போட்டு நம்ம அப்படியே வேக வச்சுக்கலாம். அதை பாருங்கள், வெந்துட்டுருக்கு பாருங்கள். ஏன்னா நீங்கள் அப்படியே மூடி வச்சிங்கன்னா பொங்கும், குழ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் இப்படியே வேகட்டும். இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி. பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க, தக்காளியும் எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்காக போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு பச்சை மிளகா வேணாம் அப்படின்னா துளியூண்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. இல்லைன்னா மிளகா தாளித்து கூட நம்ம வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு கூட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். பாரம்பரியமாக செய்கிற கூட்டு இது. அடுப்பில் மண்சட்டி வச்சு இதை செஞ்சால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சொரக்காவை இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. இது வேகிறதுக்கு வந்து சட்டுன்னு வெந்துடும் சொரக்காய். நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம். அந்த பருப்புக்கும் இதுக்கும் பைத்தம்பருப்புக்கும் கடலைப்பருப்புக்கும் தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அதுவே போகிறோம். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் தாங்க டிப்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக உப்பு இப்போ போடாதீங்க, ஏன்னா நீத்துரும். இறக்கிட்ட பிறகு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அந்த பருப்பு வந்து மேலேயும் கீழே வரா மாதிரி கிளறி விட்டுட்டு புடி கருவேப்பிலை, புடி கொத்தமல்லி, இதுதான் இந்த கூட்டுக்கு டேஸ்டியே கொடுக்குது. நம்ம வந்து தாளிக்கும் போது போடுறோம் இல்லைங்களா, அப்படி வேண்டாங்க. இந்த சொரக்காய் சமைக்கும்போது, பொடலங்காய், இந்த மாதிரி நீர்க்காய்கள்லாம், வெள்ளரிக்காய் இதெல்லாம் சமைக்கும்போது கொத்தமல்லி கருவேப்பிலை பச்சையாக அதுலேயே போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வைங்க, போதும். அப்படியே அந்த கருவேப்பிலையில் இருக்க சத்து, அப்புறம் கொத்தமல்லியில் இருக்க சத்து, இது எல்லாம் அதில் இறங்கியிருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ நம்ம தாளிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், தாளிக்கும் போது பச்சையாக போட்டால் பிள்ளைங்க அந்த அளவுக்கு சாப்பிடாது. இதையே இந்த மாதிரி குக்கர் ஸ்டீம்லேயே நம்ம அதை வேக வச்சிட்டோன்னா கிளறிட்டு பாருங்கள், ஒரு 4 கிளறி கிளறி உடனே அது நல்லா மிக்ஸ் ஆகிடும் கூட்டோடு சேர்ந்து. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பிள்ளைங்க வேணான்னே இதை சொல்ல மாட்டாங்க, எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு இதை கொடுக்கலாம். எப்போ பாரு சப்பாத்திக்கெலாம் வந்து நம்ம உருளைக்கிழங்கு குருமா இதெல்லாம் தானே பண்ணுறோம். இந்த மாதிரி நீர்க்காய்களை பசங்களுக்கு நம்ம வந்து பருப்பெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா புரோட்டீன் அவ்வளோ போகும். பாருங்கள், உப்பு வந்து போட்டுக்கலாம். புரோட்டீன் சத்து அவ்வளோ இருக்குது இல்லையா பருப்புலலாம். சாம்பாருக்கு மட்டும்தானே பருப்பு போடுறோம். ஆனால் இந்த மாதிரி நீர்க்காய்களுக்கு கூட்டு மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் இன்ஸ்டன்ட் அப்பம் வந்து உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துருக்கேன் வீடியோவில், அதை பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோவாக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் இது எப்படி இருந்திருக்கு டேஸ்ட்டு அப்படிங்கிறத எனக்கு டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.